கனடாவின் சார்லட்டவுனின் பிரவுன்ஸ் கோர்ட் பகுதியில் உள்ள வாடகைக்கு குடியிருப்போர் தங்கள் புதிய வீட்டு உரிமையாளர் தங்கள் அடுக்குமாடி குடியிருப்புகளை விட்டு வெளியேற பணம் வழங்குவதாக கூறுகிறார்கள். அங்குள்ள வீடுகளும் இன்றைய சந்தையுடன் ஒப்பிடும்போது குறைந்த வாடகையை கொண்டுள்ளன. எனினும் புதுப்பித்தலுக்கு பிறகு வாடகைகள் மிக அதிகமாகிவிடும் என்று குடியிருப்பாளர்கள் கவலைப்படுகிறார்கள். அங்குள்ள வீட்டு உரிமையாளர்கள் வாடகையை உயர்த்துவதற்காக மக்களை வெளியேற்ற நினைக்கிறார்கள். பிரின்ஸ் எட்வர்ட் தீவு சட்டத்தின் கீழ் வீட்டு உரிமையாளர்கள் குடியிருப்போரை வெளியேற்றுவதற்கு கடுமையான நடைமுறைகளை பின்பற்ற வேண்டும். இதில் முறையான அறிவிப்புகள் மற்றும் ஒழுங்குமுறை ஒப்புதல் ஆகியவை அடங்கும். அத்துடன் வாடகை கட்டுப்பாடுகள் ஒவ்வொரு ஆண்டும் வாடகை எவ்வளவு அதிகரிக்கலாம் என்பதையும் கட்டுப்படுத்துகின்றன. இருப்பினும் சில உரிமையாளர்கள் மற்றும் உள்ளூர் அரசியல்வாதிகள் சட்டப்பூர்வ வெளியேற்ற செயன்முறையை மேற்கொள்வதற்கு பதிலாக குத்தகைதாரர்களுக்கு பணம் வழங்கி அழுத்தம் கொடுத்து சட்டப்படி செயற்படுவதாக நம்புகிறார்கள். சில புதுப்பிக்கப்பட்ட வீடுகள் ஏற்கனவே பழைய கட்டணங்களை விட 2 மடங்கு அதிகமாக வாடகைக்கு விடப்படுகின்றன. எனினும் அங்கு வசிக்கும் மக்கள் இடம் வசதியாக இருப்பதாக கூறுகிறார்கள். ஆனால் அதிக கட்டணம் அவர்களுக்கு ஒரு சுமையாகவே உள்ளது. இதனால் பல குடியிருப்பாளர்கள் மன அழுத்தத்தை உணர்கின்றனர். ஏற்கனவே கடினமான வாடகை சந்தையில் விரைவில் தங்கள் வீடுகளை இழக்க நேரிடும் என்று அவர்கள் அச்சம் வெளியிட்டுள்ளனர்.